Also come to help us. Thank you very much. Also give nice food to all.
வந்து தொலையேன்.
ஏழு தண்ணி கீழே போட்டுறேன் அண்ணா எடுத்தாங்க தண்ணி கொடுங்க.
உள்ள வந்து
தண்ணி கீழே தள்ளி போச்சு. So nice food to all. வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. I so used to give
உனக்கு தெரியுமால இந்த பையன் உள்ளு கூடி வான்னு சொன்னா வர மாட்டேக்கா. நீ எங்க இருந்துக்க?
place.
ஆ இல்ல உள்ளு கூடி இங்க வ- வடக்கு வான்னு எத்தனை மட்டதாம்ல சொல்லுதுக்கு சாப்பிட முடியலையோ
வீட்டில் தான் ஒன்று சாப்பிடணும். வயசாயிடல. நாய் வேற கிடக்கு ஒரு நாய்.
பையங்கள? அவன் அவனை எத்தனை மட்டும் சொல்லுதுக்கு? அவனுக்கு ம- தமிழ்ல தானே பேசுறேன்.
அப்பா இருக்கா வச்சு
உள்ளு கூடி இங்க வடக்க வான்னு எத்தனை மட்டும் சொல்லுது பையன் அவட்ட ஏன்டா
ஆ தெரியும் எனக்கு. ஆ, கொஞ்சம் குறைச்சி வை. ஆ that side this side ladies
எனக்கு எழுதவே தெரியாது. நான் அந்த செப்பல் சேர்ந்து விழுந்துட்டோம்னா என் மேல ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க.
அங்கே போயிட வேண்டியதான்.
நம்மளும் அங்க
அங்கே நான் நான் போகிறேங்க. பாத்ரூம் போகணும்.
பேக்க குடுக்கல, பேக்க கொண்டா.
பாப்பா விட முடியல.
அப்பா.
தேங்காய் உடைக்க ஆள் கொடுங்க. இந்த பத்தாள்லாம் போகலாம். முன்ன போகக்கூடிய ஆள் போய்கிட்டே இருக்கலாம்.
இதுதான் சங்கடம். ஸ்ரீ ஜெயராம்
நின்று வரேன்.
தேவன் எத்தனை தேவன் சத்து கருவென்ற பெருமான் மதம்போ கருவன் ஸ்ரீ இல்லாத ஸ்ரீ ராம ஜெய ஸ்ரீ ராம அந்த
வந்து அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்க அவங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார்கள். அதுதான் அதனுடைய முகாம் தான் வருகிற ஜூன் மாதம் மூணாம் தேதி எல்லா கிராமங்களிலையும் அந்த முகாம் நடக்குது. அதில் வராதவங்க அந்த ஆயிரம் ரூபாயை வாங்கிடலாம். ஒரு சில பேருக்கு மூணு மாதம் பணம் ஏறி இருக்கும், ரெண்டு மாதம் பணம் ஏறலன்னு என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து வந்திருக்க தாய்மார்கள் கவனத்துக்கு சொல்கிறது என்னன்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை நீங்கள் மாதம் மாதம் எடுக்கணும். ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் பீடி கடை பென்ஷன் வாங்குறீங்கன்னா பதினோராம் மாதம் ஒரு கையெழுத்து போடுவீங்க. அது மாதிரி அரசு ஊழியர்கள் நாலாம் மாதம் ஒரு கையெழுத்து போடுவாங்க. ஆனால் நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்குறது கையெழுத்து கிடையாது. அதனால் நீங்கள் வசதியாக இருந்தாலும் சரிதான், அந்த பணத்தை எடுத்து இன்னொரு அக்கௌண்ட்டில் போடுங்க. சில பேருக்கு வராமல் இருந்தால், வங்கி கணக்கில் ஏறாமல் இருந்து உங்கள் செல்லுக்கு மெசேஜ் வச்சுருந்தா, அடைச்சாணியில் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்தா அந்த அக்கௌண்ட்டில் போய் அந்த பணம் ஏறுது. என்கிட்ட ஒரு ஏழு பேர் கேட்டாங்க, எனக்கு மூணு மாதம் பணம் ஏறலன்னு. அந்த ஏழு பேரையும் நான் போஸ்ட் ஆஃபீஸுக்கு அனுப்புனேன். அந்த ஏழு பேருக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் தான் அந்த பணம் ஏறி இருக்கு. அதனால் அந்த மகளிர் உரிமை தொகையை நீங்கள் கண்டிப்பாக மாதம் மாதம் எடுக்கணும். அதான் நீங்கள் ரெண்டு மாதம் நம்மகிட்ட வசதி இருக்குன்னு எடுக்காம இருந்தீங்கன்னா மூணு மாதம் இல்லைன்னா கட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அது வாங்குறது பெரிய கஷ்டம். அது மாதிரி இன்றைக்கு நமது இளம் தலைவர் அவர்கள் கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமருடைய ஆட்சியிலே நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் தர மறுக்காங்க. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் நம்ம தாமரைக்கு ஓட்டு போடலைங்கிற ஒரே காரணத்தை கொண்டு தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய நிதிகளை கம்ப்ளீட்டாக புறக்கணிக்காங்க. இப்போ இந்த தேசிய ஊர குளத்து வேலை நடக்கலாம், அந்த குளத்து வேலைக்கு கொடுக்கக்கூடிய பண்டை கூட மத்திய சர்க்கார் கொடுக்க மாட்டேங்குது. கல்விக்கு கொடுக்குற பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த குளத்து வேலைக்கு கொடுக்குற பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு வர வேண்டிய நிதிகளை ரொம்ப தர மறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, தாமரைக்கு ஓட்டு போடுறேன்னு. நீங்க எத்தனை நிதியை மறுத்தாலும் சரிதான், தமிழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயசூரியன் உதிக்கும். எங்கள் தலைவர் சொல்கிறார், நாங்கள் இருநூறுக்கு இருநூறு தொகுதி, இருநூறுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்ம வெற்றி பெறுவோம். ஏன்னா இந்த ஆட்சி வந்து மக்களுடைய ஆட்சி, இது மக்களுக்காக நடைபெறுகின்ற ஆட்சி என்பதை மட்டும் மக்கள் நல்லா உணர்ந்திருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கோயில் கூட நடந்துச்சு. அந்த கோயில் கூடையில வில்லு பாட்டு, வில்லுக்காரர் வில்லு பாட்டு படிச்சுட்டு இருக்காரு. வில்லு கேட்க ஆள் இல்லை. காரணம் என்னன்னா, தாய்மார்கள் பூரா வீட்டில் டிவி பார்க்காங்க. ஆனா அதையெல்லாம் விட்டு இன்னைக்கு எங்களுடைய கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுறேன். இந்த கூட்டத்துடைய நோக்கமே இந்த தலைவர் கலைஞருடைய ஆட்சியுடைய திட்டங்கள். இப்போ கலைஞர் காங்க கலைஞர் கனவு இல்லைன்னு ஒன்று வந்திருக்கு. அதுக்கு வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பண்டு ஒதுக்கிட்டு இருக்காங்க. நாங்க நான்கு ஆண்டு காலம் எங்களுடைய வணக்கம் சுப்பிரமணியன், நான்கு ஆண்டு காலம் முடிந்து நாங்கள் ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல இந்த அடைச்சாணி ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற பாசமிகு சகோதரர் மதியழகன் அவர்கள் மூன்று ஆண்டை முடித்து நான்காவது ஆண்டை அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் ஒரு நான்காண்டு காலம் இந்த அடைச்சாணி ஊராட்சி மன்றத்திலே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடையம் ஒன்றியத்தில் நடைபெற்ற ஊராட்சி மன்ற தேர்தலிலே இருபத்தி நாலு ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த இருபத்தி நாலு ஊராட்சி மன்ற தலைவர்களிலும் நானூறு வாக்குக்கு அதிகமாக வெற்றி பெற்ற ஒரே தலைவர் என்று சொன்னால் அது நம்ம அடைச்சாணி ஊராட்சி மன்ற தலைவர் மதியழகன் அவர்கள் மட்டும்தான். இருபத்தி மூணு ஊராட்சி. ஏன்னா மதியனுடைய உழைப்பு அந்த அளவுக்கு இருந்தது.